உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கும்பகோணம் ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி கோவிலில் ஜீரஹர விநாயகர் என்ற திருநாமத்துடன் கணபதி கையில் குடையுடன் தும்பிக்கையில் அமிர்த கலசத்துடன் காட்சி கொடுக்கின்றார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் ஏராளமான இன்பங்களும் அவர்களது வாழ்க்கையிலே கிடைக்கும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 31/5/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி 17வது நாள், கரி நாள். சுபங்களை விளக்குவது நல்லது. கருட தரிசனம் நன்று. திருவாதா ஊர் திருமறைநாதர், கும்பகோணம் கௌரி மயூரநாதர், திருப்பத்தூர் திருத்தணிநாதர், காஞ்சிபுரம் குமரக்கோட்டன் முருகன் தலங்களில் விழா தொடக்கம். நமி நந்தி அடிகள் நாயனார், சேக்கிழார் நாயனார் குரு பூஜை. பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி பஞ்சமி நள்ளிரவு 1:27 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் நள்ளிரவு 2:05 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு.
பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் மூலம், சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி தனுர் ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பழைய நகையை வாங்கி அணிவோர் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். தங்கம் இன்றைய உலகிலே முக்கியத்துவம் வாய்ந்தது. வாழும் காலத்தில் ஒரு சிலர் நேரம் காலம் பார்க்காமல் தங்க நகைகள், வைர நகைகள், கல் நகைகள் என்று வாங்கி குவிப்பார்கள். ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ளபடி ஏதோ ஒரு காரணத்தால் பெரும் சிரமத்தை கொடுத்து விடுகின்றது. அன்றாட வாழ்வுக்கே சிரமம் மேற்கொண்டு வாழும்பொழுது பணக்காரர்களானாலும் ஏழை எளியவர்கள் ஆனாலும் நகைகளை குறைந்த விலைக்கு விற்று தங்கள் தேவையை பூர்த்தி செய்கின்றார். பழைய நகைகளை நகைக்கடையில் கொடுக்கும் பொழுது பாரம்பரிய நகைக்கடைக்காரர்கள் வாங்கும் நகையினை உருக்கி தங்க கட்டியாக்கி புதிய நகைகளை செய்வார்கள். இப்படி செய்வதால் விற்றவர் கஷ்டப்படாமல் காரணமான கிரகம் நகையை உருக்கி விடும் பொழுது போய்விடுகிறது. ஆனால் ஒரு சிலர் நகைக்கடையினர் இவ்வாறு செய்யாமல் திருமணத்திற்கு தங்கம் வாங்க காத்திருக்கும் குடும்பத்தினிடம் குறைந்த விலைக்கு அந்த வாங்கிய பழைய நகைகளை தருகிறோம் என்று வாங்கிய விலையை விட கூடுதல் விலை போட்டு புதிய நகை விலையை விட சற்று குறைவாக கொடுத்து விடுவார். வாங்குபவர்கள் குறைந்த விலைக்கு நகை கிடைக்கிறதே என்ற மகிழ்ச்சியோடு வாங்கி செல்வார். அந்த நகையோடு பழைய நகையை விற்றவருடைய கஷ்டமும் சேர்ந்து வருகிறது என்பதை உணர மாட்டார்கள். அனுபவத்தில் கண்டவரை பழைய நகையை வாங்கி அணிந்தவர்கள் சிரமத்தையே அடைந்து உள்ளார்கள். வாங்கி விற்ற நகை கடைக்காரரும் கஷ்ட சூழ்நிலைக்கு சென்றுள்ளார்கள். நகைகளில் ஒவ்வொரு கற்களும் சக்தி பெற்றவை. அதன் தாக்கம் காரணமாகவே கஷ்ட சூழ்நிலை உருவாக்கி நகைக்கு சொந்தக்காரரை விற்க செய்து உள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். எனவே பழைய நகையை வாங்குவோரும் வாங்கி அணிவோரும் தற்பொழுது பழைய நகைகளை வாங்குவது முதல் சிரமங்கள் அடைந்து வருகின்றவர்கள் கீழ்கண்ட அதாவது இந்த எளிய பரிகாரத்தை செய்து நகையை பயன்படுத்தலாம். மேலும் பழைய நகை வாங்கினாலும் கீழ்கண்ட எளிய பரிகாரம் செய்து கொண்டால் நகையை விற்றவர் கஷ்டம் உங்களை தொடராது. முதலாவது பரிகாரம், நகையை விற்றவர்கள் தாய்மார்கள் ஆடவர்களிடம் கொடுக்கும் பொழுது ஏற்படும் கண்ணீரும் அவர்கள் பட்ட கஷ்டமும் கூடவே வந்து நிற்கும். அந்த பழைய நகைகளில் பழைய நகையை வாங்கியவுடன் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையிலே உங்கள் அருகில் உள்ள காளி கோயிலுக்கு சென்று நகையை எடுத்து சென்று அம்மன் காலடியில் வைத்து முறையான பூஜை செய்து திரும்ப பெற்று அதன் பின்னரே அணிய வேண்டும். இப்படி செய்தால் நகையை விற்றவருடைய கஷ்டங்கள் உங்களை வந்தடையாமல் போகும். இரண்டாவது எளிய பரிகாரம், இதற்கு முன்பு பழைய நகைகளை வாங்கி அணிந்து கொண்டிருப்போர் இதற்கு மாற்று பரிகாரம் இல்லையா என்று நினைப்பீர்கள். நீங்களும் வாங்கிய பழைய நகையினை வெள்ளிக்கிழமையில் அருகில் உள்ள காளி கோவிலுக்கு சென்று அம்மன் கால்களில் வைத்துவிட்டு பூஜை செய்த பிறகு மீண்டும் அந்த நகைகளை கேது பகவான் காலடியில் வைத்து பூஜித்து பெற்று வர வேண்டும். கேது பகவான் காலடியில் வைக்கும்போது பல வண்ண துணியில் வைத்து அதை வணங்க வேண்டும். துணியை அங்கே விட்டு வர வேண்டும். நகையை மட்டும் எடுத்து வர வேண்டும். வீட்டில் வந்து அணிய வேண்டும். கஷ்டங்கள் தொடராது. மூன்றாவது எளிய பரிகாரம், பழைய நகைகளை வாங்கி விற்பனை செய்பவர்கள் நகைகளை வாங்கி வெள்ளிக்கிழமை காளியம்மன் காலடியில் வைத்து வணங்கி வாங்கி வந்து வியாபாரம் செய்தால் உங்கள் கடை நல்ல முறையில் நடக்கும். பின்னடைவு வராது, பெருத்த நஷ்டமும் ஏற்படாது. இப்படிப்பட்ட பரிகாரங்கள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் 10வது பாவம் தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த 10வது பாகத்திலே கிரகங்களுடைய இணைவுக்கு தகுந்தாற்போல் என்னென்ன தொழில்கள் அவர்களுக்கு செய்யலாம், செய்ய முடியும் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். செவ்வாய் மற்றும் குரு 10வது இடத்திலே இருந்தால் நகர தந்தையாக ஆக முடியும். நாட்டின் அதிபதியாக மருத்துவ துறையிலே பேராசிரியராக வரலாம். கிரிமினல் லாயராக இயற்பியல் துறை, கணித அரசுடைமை வங்கிகளிலும் வரலாம். செவ்வாய் மற்றும் சந்திரன் வாகனங்களை வைத்து தொழில் செய்தல் அரசு பேருந்து துறையிலே உயர் அதிகாரியாக, மியூசிக் கடை, தையல் இயந்திரங்கள் தொழில், ஜிம் தொழில்.
செவ்வாய் மற்றும் சனி இரும்பு, ஸ்டீல், லேத்து பட்டறை, ரசாயன தொழில், மருத்துவம். செவ்வாய், சந்திரன் மற்றும் சூரியன் பெரிய பொறியாளர்களாக இருப்பார்கள். தொழிற்சாலையிலே பெரிய நிர்வாகியாக இருப்பார். செவ்வாய் மற்றும் ராகு அரசாங்கம் எடுக்கும் பிலிம் புரொடக்ஷன் துறை, திரைப்படங்களுக்கு வீட்டு சாமான்கள் வாடகை விடப்படும். செவ்வாய் மற்றும் கேது மருத்துவராய் பணிபுரிவர். அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிறுவனம், 24 மணி நேரம் கிளினிக் வைத்திருப்பார். புதன் மற்றும் குரு வங்கியிலே அதிகாரிகளாக பொறியியல் துறை, எழுத்துத்துறை, காசாளராக, இசை, நாட்டியம் போன்ற துறை. புதன் மற்றும் சுக்கிரன் ஏதோ ஒரு துறையில் வல்லவராய் இருப்பீர். சாலைத்துறை, இலக்கியம், கவிதை, ஓவியம், புகைப்படம். புதன் மற்றும் சனி கடுமையாய் உழைக்கும் பொறியாளர்களாகவும் ஆசிரியர்களாகவும் கல்வி நிறுவனங்களாகவும் வரலாம். மேலும் நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் கிரகத்தின் பார்வையால் அதிர்ஷ்டம் பெற போகும் ராசி. செவ்வாய் கிரகம் தைரியம், வீரம் மற்றும் துணிச்சலின் அடையாளமாய் கருதப்படுகிறது. இவரை முடிவில்லாத சக்தியின் அம்சமாகவும் பார்க்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் வருகின்ற ஜூன் 7ஆம் தேதி அன்று சூரிய பகவானின் ராசியான சிம்ம ராசிக்கு மாறுகிறார். அவர் ஜூலை 28ஆம் தேதி வரை சிம்ம ராசியிலே பயணித்தபடி இருப்பார். செவ்வாய் கிரகத்தின் பார்வை பலன் மற்றும் அமைப்பால் simmam, kanni ராசி உட்பட 5 ராசிக்காரர்களுக்கு பல விதத்திலே நன்மைகளை வழங்குவார். அவர் தரக்கூடிய நன்மைகளை நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். முதலிலே சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் செவ்வாய் கிரகம் சஞ்சாரம் உள்ளதால் உங்களுக்கு உடல் மற்றும் மனதளவில் அபார சக்திகள் கிடைக்கும். இந்த சக்தியை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வரும் எல்லா சவால்களையும் சமாளிக்க முடியும். வேலை மற்றும் வியாபாரத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் குறையும். திருமணம் நடக்க காத்திருப்பவர்கள் ஆசை இந்த நேரத்தில் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் நெருப்பு அல்லது மின்சார சம்பந்தப்பட்ட வேலைகளில் கவனமாய் இருக்க வேண்டும். ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டும். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பல வருடங்களாய் முயற்சி செய்த வியாபார ஒப்பந்தங்கள் இப்பொழுது கிடைக்கும்.
வேலையிலே சம்பளம் உயர்ந்து பொருளாதார நிலை வலுவடை. செவ்வாய் கிரகத்தின் அருளால் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். இதனால் நீங்கள் மனதளவிலே வலுவடைவீர்கள். குழந்தைகளின் கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரலாம். அடுத்தது thulam ராசி. thulam ராசியிலே இந்த செவ்வாயின் சஞ்சாரத்தால் thulam ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை மேம்படும். நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய வேலையில் குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நல்ல செய்திகள் தேடி வரும். இதனால் மனதளவிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் முன்பு இருந்ததை விட சிறப்பாக நடக்கும். லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை என நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல செய்திகள் வரலாம். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் கர்மஸ்தானமான 10வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வதால் உங்களின் வேலைகள் சிறப்பாக நடக்கும். இருப்பினும் உங்கள் ஆற்றலை நேரத்தையும் சரியாக பயன்படுத்தும் விதத்திலே நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வேலை தொடர்பான நிதானமாய் சிந்தித்து செயல்படுகின்ற வெற்றி கிடைக்கும். சமூக பணியில் செய்யக்கூடிய ஒரு புகழ் அதிகரிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. அரசு வேலை தொடர்பான விஷயங்கள் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை யோகம் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வரலாம். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு செவ்வாய் பகவான் 6ஆம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்திலே சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்திலே உங்கள் எதிரிகளை வெல்ல முடியும். கடின உழைப்பு செய்ய வேண்டும் என்ற மனநிலை அதிகரிக்கும். இதன் மூலம் வருமானம் கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். தங்கம் மற்றும் தாமிரம் போன்ற உலோக வியாபாரங்கள் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால் செவ்வாய் கிரகத்தால் கிடைக்கும் சக்தியை சரியாக பயன்படுத்தினால் நல்ல பலன்களை பெறலாம். போட்டியிலே மற்றவை விட முன்னேற முடியும். பொறுமையுடன் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும். இது உங்களுக்கு நன்மையை தரும். இப்படி செவ்வாய் கிரகம் சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்வதால் பல ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். இருப்பினும் ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்கள் செயல்களிலே கவனமாய் இருக்க வேண்டும். பொறுமையுடன் விவேகத்துடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இப்பொழுது குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் உங்கள் ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி 6ஆம் பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்பொழுது கலங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சில பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்பொழுது கலங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியரிடம் அதிகாரிகளிடம் செல்வாக்கு கூடும் அமோகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு சிறந்த அமோகமான நாள். கடவுள் துணை கொண்டு எதையும் சாதிக்கின்ற இந்த நாளிலே நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் பலிதமாகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும்.
வேற்று மதத்தவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவி கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்ற நாள் இது இனிமையாக இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளும் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள்.
புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவைகள் மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவருடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலே கவனம் செலுத்தும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையில் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்கள் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலே கவனம் செலுத்தவும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையின் லாபம் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமலும் கவனமாக இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாளாக இது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவது குறுக்கே நிற்காது. பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாளாக இது இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள்.
குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.